ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நான்காம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் பயிற்சி நூல் பாடல் வரிகளை தொடர்ந்து எழுதுவேன். திருவிழாவாம் திருவிழா, காட்டினிலே திருவிழா, குயில்கள் எல்லாம் பாட்டு பாட, முயல்கள் எல்லாம் தாளம் போட, குரங்குகள் எல்லாம் மேளம் கொட்ட, மயில்கள் எல்லாம் நடனமாட, திருவிழாவாம் திருவிழா, காட்டினிலே திருவிழா. இங்க ஒரு காடு இருக்கு. அந்த காட்டுல நிறைய விலங்குகளும் பறவைகளும் இருக்கு. இப்போ அங்க இருக்க விலங்குகளும் பறவைகளும் அந்த திருவிழாவை கொண்டாடிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க? முயல்கள் எல்லாம் தாளம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, குரங்குகள் எல்லாம் மேளம் கொட்டிட்டு இருக்காங்க, மயில்கள் எல்லாம் நடனம் ஆடிட்டு இருக்காங்க. மேலே இருக்க அந்த குயில்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த திருவிழாவை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. என்ன குட்டீஸ், இந்த வீடியோ பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே போல் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye.